Hi friends, welcome to Nila's Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா எக் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் ஆயில் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேங்க. நல்லா காயிட்டும் பாருங்கள். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 பெரிய வெங்காயம், ஒரே ஒரு கேப்சிகம் கட் பண்ணியிருக்கேன், ஒரே ஒரு சின்ன கேரட்டு, 4 பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஆயில் காஞ்சது ஃபஸ்ட்டு ஆனியன் போட்டுக்கிறேன். போட்டு டீப்பாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த ஆனியன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் கேரட்டும் பீன்ஸும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆயிலில் வதங்கட்டும். இந்த ஆனியனும் இது கேரட்டு பீன்ஸும் நல்லா வதங்கிடணுங்க நமக்கு காய். பாருங்க, இது கூடவே கேப்சிகம் ஒன்று போட்டுடுறேன். இது மூணுமே நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக தூள் உப்பு போட்டுக்கிறேங்க. டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாம் வேணா. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. எனக்கு கேரட்டு, பீன்ஸு, கேப்சிகம் நல்லா வதங்கிடுச்சு. இது ஓரமாக வச்சுட்டு ஒரு ரெண்டே ரெண்டு எக்கு உடச்சி ஊற்றிக்கிறேங்க. கொஞ்சமாக இந்த மாதிரி ஆயில் விட்டுக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே ஊற்றிட்டேங்க. பாருங்க, எக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த இதோடையே போட்டு வதக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும் காயோட. பாருங்க, இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, வரது மிளகாத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன். நான் ஒருத்தர் சாப்பிட்ற மாதிரி தாங்க செய்கிறேன். கரம் மசாலா 1/4 டேபிள் ஸ்பூன். வீட்லேயே அரைச்ச கறி மசாலா தூள். இந்த ரைஸுக்கு கறி மசாலா தூள் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன் கறி மசாலா தூள். மீதியெல்லாம் 1/4 ஸ்பூன் தாங்க எடுத்திருக்கேன். இது கூடவே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், பார்க்கவே நல்லா கலர் வந்துருச்சு. இந்த ஆயிலில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு அதோட பச்சை வாசம் அடிக்காதுங்க. இப்போ நான் நேற்று நைட்டு வச்சு மீந்த ரைஸை தான் போட்டு இன்றைக்கி எக் ரைஸ் செய்கிறேன். நான் வந்து ரைஸை போட்டுக்கிட்டேங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நம்ம எந்த ஒரு சோயா சாஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமல் சூப்பரான ஒரு எக் ரைஸுங்க. இதுலேயே கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். நான் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். சூப்பரான ஒரு எக் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Bye bye.